வணக்கம். ஒரு கணவன் மனைவி எந்தெந்த காரணங்களுக்காக divorce பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம்? Hindu Marriage Act section 13 subclause 1இன் படி இதில் மொதல் காரணம் என்ன அப்படின்னா அடல்ட்ரி, அதாவது இல்லீகல் ரிலேஷன்ஷிப். கணவன் அல்லது மனைவி யாரேனும் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க அப்படின்னா அந்த காரணத்துக்காக பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். குருயல்டி, அதாவது கொடுமைப்படுத்துதல். கணவன் மனைவியையோ அல்லது மனைவி கணவனையோ கொடுமைப்படுத்துறப்ப அந்த காரணத்துக்காக divorce பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். கைவிடுதல், அதாவது கணவன் மனைவியை கைவிடும் பட்சத்தில் அதற்காக கேஸ் ஃபைல் பண்ணலாம். அடுத்த காரணம் கன்வர்ஷன் டு அனதர் ரிலீஜியன், அதாவது கணவன் அல்லது மனைவி ஒரு மதத்திலிருந்து வேற ஒரு மதம் மாறுறப்ப அந்த காரணத்துக்காக divorce பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். அடுத்த காரணம் unsound mind or mental disorder. கணவன் அல்லது மனைவி யாரேனும் குணப்படுத்த முடியாத மனநோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த காரணத்துக்காக divorce அப்ளை பண்ணலாம். இன்னொரு காரணம், கணவன் அல்லது மனைவி யாரேனும் துறவரம் மேற்கொள்ளும் போது அந்த காரணத்துக்காக divorce அப்ளை பண்ணலாம். கணவன் அல்லது மனைவி 7 ஆண்டுகளுக்கு மேலாக பிரிந்திருக்கும் பட்சத்தில் விவாகரத்து பதிவு செய்யலாம். மேற்சொன்ன காரணங்கள் எல்லாம் divorce வாங்குறதுக்கு இந்து திருமண சட்டப்படி முக்கியமான காரணங்களாக சொல்லப்படுது.